JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், குவைத் நாட்டுக்கு பணிப்பெண்ணாகச் சென்ற பல இன்னல்களுக்கு மத்தியில் இருபத்தி ஆறு இலங்கை பெண்கள் இன்று நாடு திரும்பி இருக்கின்றனர். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். குவைத்தில் வீட்டு பணிப்பெண்களாக பணிபுரிய சென்றிருந்த இருபத்தி ஆறு இலங்கை பெண்கள் தமது அனுசரணையாளர்கள் அல்லது வீட்டுச் சூழலில் அதிருப்தி காரணமாக தூதரகம் ஊடாக உதவி பெற்று இன்று நாடு திரும்பியிருக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் ஒரு வருடத்துக்கு குறைந்த காலமே குவைத்தில் தங்கியிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. தூதரகத்தை தொடர்பு கொண்டிருந்த நிலையில் நாடு திரும்புவதற்கான தற்காலிக கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு குறித்த பெண்கள் அழைத்து வரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு பணியகம் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்திற்கு பணிப்பெண்ணாகச் சென்ற இருபத்தி ஆறு இலங்கை பெண்கள் இன்று நாடு திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். நன்றி.